தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதிகன மகிமை உண்டாவதாக. அப்போஸ்தலர் 11ஆம் அதிகாரம் 27வது வசனத்திலிருந்து. அந்நாட்களில் எருசலேமிலிருந்து சில தீர்க்கதரிசிகள் அந்தியோக்கு வந்தார்கள். அவர்களில் ஒருவனாகிய அகபு என்பவனிலிருந்து உலகமெங்கும் கொடிய பஞ்சம் உண்டாகும் என்று ஆவியானவராலே அறிவித்தான். அது அப்படியே கிலவுதியு ராஜனுடைய நாட்களிலே உண்டாயிற்று. அப்பொழுது சீசரில் அவரவர் தங்கள் திராணிக்கு தக்கதாக யூதேயாவில் குடியிருக்கிற சகோதரருக்கு உதவியாக பணம் சேகரித்து அனுப்ப வேண்டும் என்று தீர்மானம் பண்ணினார். அப்படியே அவர்கள் சேகரித்து பர்னபா சவுல் என்பவருடைய கையில் கொடுத்து மூப்பரிடத்திற்கு அனுப்பினார்கள். இங்கே தீர்க்கதரிசிகள் ஆண்டவருடைய வார்த்தையை அறிந்து கொள்ளுகிறார்கள். என்ன, உலகமெங்கும் கொடிதான பஞ்சம் வரப்போகிறதென்று இவர்கள் அறிந்து அங்கே அவர்களுக்கு சொல்லி என்ன செய்கிறார்கள்? இதை கேள்விப்பட்ட சீசர்கள் என்ன செய்கிறார்கள்? தங்களுடைய திராணிக்கு தக்கதாக பணம் சேகரித்து யூதேயாவில் உள்ள சீசர்களுக்கு, அப்போஸ்தலர்களுக்கு அனுப்புகிறார்கள். ஏன் அனுப்புகிறார்கள் என்றால், ஊழியங்கள் தடைப்படக்கூடாது, ஊழியர்கள் அவர்களுக்கு தேவைகள் சந்திக்கப்பட வேண்டும் என்று அங்கே உண்மையாக வார்த்தையின்படி ஆவியானவரால் வழி நடத்தப்பட்டு நற்சாட்சி உள்ளவர்களாய் விசுவாசத்தில் நிலைத்திருந்து ஊழியம் செய்கிற அப்போஸ்தலர்களுக்கு, சீசர்களுக்கு இவர்கள் பணம் அனுப்புகிறார்கள். அவர்கள் ஏன் பணம் சேர்க்கிறார்கள் என்றால், தங்களுக்கு சேர்க்கல, தாங்க வாழுவதற்கு, தாங்க நல்லா இருப்பதற்கு இவர்கள் பணம் சேர்க்கல. நல்லா கவனிக்கணும். இந்த நாட்கள்ல நாங்க பணம் சேர்க்கிறோம், இதுக்கு முழு நேர ஊழியர் என்று சொல்லுகிறோம். சண்டே ஒரு மணித்தியாலம் மேக்சிமம் ஒரு மணித்தியால பிரசங்கம், கிழமையில ஒரு நாள் 2 நாள் ஒரு ஜெப கூட்டம் அல்லது ஒரு வேத படிப்பு செய்து கொண்டு முழு நேர ஊழியர்கள் என்று சொல்லி சபையில பணத்தை சேர்த்து சபையில இருக்கிற பணத்தை எடுத்து 2, 3, 4 மணித்தியாலங்கள் ஊழியம் செய்த கிழமையில மிச்ச நாட்கள்ல எங்கட இஷ்டப்படி வாழ்ந்து சபையில இருக்கிற பணத்தை எடுத்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். கேட்டா முழு நேர ஊழியக்காரர். ஒரு விசுவாசிய குறித்து கவலை கிடையாது, ஒரு விசுவாசிய விசாரிக்கிற கிடையாது, சந்திக்கிற கிடையாது. சந்தித்து அவனுடைய தேவைகள், காரியங்கள், பலவீனங்களை அறிந்து அந்த ஆட்டை, அந்த மந்தையை தேவனுக்கு நேராக நடத்துவது கிடையாது. ஆனா முழு நேர ஊழியக்காரன். ஒரு மணித்தியால பிரசங்கம், ஒரு மணித்தியால பைபிள் ஸ்டடி, ஒரு மணித்தியால ஜெப கூட்டம். உலகத்துல முழு நேர வேலை என்று சொன்னால் குறைந்தது ஒரு நாளைக்கு 8 மணித்தியாலம் வேலை செய்யணும். இப்ப 8 5 40, 5 நாளும் வேலை செய்யணும். 40 மணித்தியாலம் குறைந்தது உலக காரியம். உலகத்துல வேலை செய்தாதான் அவன் முழு நேர ஊழிய வேலை செய்கிறவன் என்று சொல்லுகிறோம். அப்ப ஆண்டவருக்கென்று வேலை செய்யும் போது இன்னும் அதிகமாய் செய்ய வேண்டும். ஆனா அது கிடையாது. முழு நேர ஊழியக்காரன் 3 4 மணித்தியாலங்கள் தான் ஊழியம். ஆனா 40 மணித்தியாலத்துக்குரிய பணத்தை எடுத்துக்கொள்றது சபையிலிருந்து. இன்னும் அநேகர் அதை விட அதிகமாக எடுத்துக்கொள்ளுகிறது. இன்னும் சிலர் வருகிறதெல்லாம் எடுத்துக்கொள்ளுகிறது. எடுத்து தன்னை இஷ்டப்படி சொகுசுப்படி வாழுகிறது. இது வேதத்துக்கு புறம்பானது, ஆண்டவர் அருவருக்கிற காரியம். ஆகவே பணம் எதற்கு சேர்க்கிறோம்? சேர்க்கப்படுகிற பணம், சபையில எடுக்கப்படுகிற பணம், சபையில கொடுக்கப்படுகிற பணம் எங்கே போகிறது, எப்படியாக பயன்படுத்தப்படுகிறது, தெய்வத்துக்கு என்று சரியாக தேவன் விரும்புகிறபடி பணங்கள் போய் சேருகிறதா, நடத்தப்படுகிறதா, கொடுக்கப்படுகிறதா, எடுக்கப்படுகிறதா என்பதை நானும் நீங்களும் தேவ சமூகத்துல எங்களை நிதானித்து வாழ ஆவியானவர் எனக்கும் உங்களுக்கும் உதவி செய்வாராக. ஆமென்.